கவனிங்கள், நம்முடைய கடமை அறிவிப்பது. இதைதான் பவுல் சொல்லுகிறார், சுவிசேஷத்தை அறிவிப்பது என் மேல் விழுந்த கடமையா இருக்கிறது, அதை சொல்லாவிட்டால் எனக்கு ஐயோ. இன்றைக்கு நாம் செய்ய தவறின ஒன்று அதுதான். கவனியுங்கள், சுவிசேஷத்தை அறிவிப்பது என் மேல் விழுந்த கடமை. இது ஒரு விருப்பம் அல்ல, இது உங்கள் மேலும் என் மேல் விழுந்த கடமை. அந்த வார்த்தை இப்படி சொல்லுகிறது. அன்பானவர்களே, அவர் சொன்ன வார்த்தை நீ போ. அவருடைய இன்னொரு கருத்து என்னவென்றால், நாம் போகும்போது எல்லாவற்றையும் அவர் பார்த்துக் கொள்ளுவார். இதுதான் இன்றைக்கு நாம் அறிந்து கொள்ள வேண்டிய சத்தியம். இதை நாம் நினைக்கிறோம், அதாவது எதிர் விளைவுகளை நாம் பார்க்கிறோம், எப்படியாகும், ஏற்றுக்கொள்வார்களா? இல்லை. அவர் சொன்ன வார்த்தை நீ போ. அன்பானவர்களே, உங்கள் கடமையை நீங்கள் செய்யும் போது அவர் கடமை அவர் கட்டாயம் செய்வார். ஏனென்றால் உங்கள் பொறுப்பை நீங்கள் நிறைவேற்றும் போது அவர் பொறுப்பை அவர் கட்டாயம் நிறைவேற்றுவார்.